Aanmeegakelvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்க்க போகிறது எட்டாம் வீட்டில் கேது இருந்தால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்கா, அப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து புத்திசாலியாக தான் இருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் முழுசாக விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல்பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எட்டாம் வீட்டில் கேது இருந்தால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். கேது பகவான் வந்து ஞானக்காரகன். கேது வந்து ஆன்மீகம் புத்தியை புகட்டுபவர். கேதுவை போல கொடுப்பாரும் இல்லை. கேது நிறைய ஞானத்தையும் ஆன்மீக புத்தியையும் முக்தி வழியையும் காட்டுவார். அஸ்வினி, மகம், மூலம் மூன்றுமே வந்து கேதுவோட நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு முதல் திசையாக கேது திசை வருங்க. கேதுவை வந்து செம்பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கேது பகவான் வந்து பலம் பெற்று குழந்தை ப பருவத்தில் கேது திசை வந்து நடைபெற்றா விளையாட்டுத்தனம், பிடிவாத குணம் இதெல்லாமே வந்து அவங்களுக்கு இருக்கும். இதே லக்னத்தில் எட்டில் கேது இருந்தால் அந்த ஜாதகக்காரர் அதீத புத்திசாலியாக வந்து இருப்பாங்களாங்க. இதே எட்டில் கேது இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்க நம்ம இப்போ ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாங்க. மற்றவங்களோட மனநிலையை புரிஞ்சுப்பாங்க. இவங்க கூட பழகிறவங்க எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் அவங்க என்ன மனநிலைமையில தங்கிட்ட பழகுறாங்க, பேசுகிறாங்க, சுயநலத்தோட பேசுகிறாங்களா அல்லது யதார்த்தமாக தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிறத இவங்க சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி மனதை ஒருமுகப்படுத்தி செயல்படக்கூடியவங்க. இவங்க முயற்சி பண்ணாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி இவங்கனால எட்ட முடியுங்க. அதே மாதிரி ரொம்ப சிக்கனமானவங்க. தேவையில்லாத செலவுகளை இவங்க செய்ய மாட்டாங்க. பண விஷயத்தில் ரொம்ப கராராகவுமே இருப்பாங்க. அதே மாதிரி பிறர் பொருட்கள் மீது ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. மற்றவங்களுடைய பொருட்கள் பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை எப்படியாவது தான் வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட செயல்படுவாங்க. அதே மாதிரி சிறு விபத்துக்களை சந்திக்கக்கூடியவங்க. அதனால வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்பவுமே ஜாக்கிரதையாக இவங்க போகணுங்க. விஷ உயிரினங்கள்னால பாதிக்கப்படக்கூடியவங்க. தேவையில்லாத அதே மாதிரி வந்து புதர்களில் போகிறது, காட்டு சைடு போகிறது, இந்த மாதிரிலாம் வந்து பாதுகாப்பு இல்லாமல் போகிறதுங்கிறது ரொம்பவுமே இவங்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடியதாக இருக்குதுங்க. அதே மாதிரி ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் கொண்டவங்க. இவங்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அதே மாதிரி ஆன்மீக தேடல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதே மாதிரி மற்றவங்களோட செயல்பாடுகளில் தலையிடக்கூடியவங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்தாங்கன்னா இவங்க நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் மற்றவங்களுடைய செயல்பாட்டில் தலையிடுறதுனால சில பிரச்சனைகளை இவங்க எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு இவங்க ஆளாகிறாங்க. உடன் இருக்கிறவங்களோட அடிக்கடி வாதங்களில் ஈடுபடக்கூடியவங்க. அதாவது கூட இருக்கிறவங்க அவங்க கிட்ட இவங்க சட்டுன்னு கோவப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அதனால கூட இருக்கிறவங்க கூட அடிக்கடி மனஸ்தாபம் ஏற்படுறது, மன சங்கடங்கள் ஏற்படுறது, சண்டை ஏற்படுறது இதெல்லாம் ஏற்படும். அதனால உங்களுடைய கோவத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.